சொல்றான் பாருங்க இளங்கோவடிகள், எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மூதாதை முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து நல் இயல்பு அழிந்து நடுந்துயர் நடுங்குயர் உருத்து பாலையனும் படிமம் கொள்ளுங்கிறது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல்லியல்பிலிருந்து பாலையனும் படிமம் கொள்ளும். இப்ப என்ன ஆயிடுச்சு? குறிஞ்சி நிலத்தை வெட்டிட்ட, நீ முல்லை நிலத்தை அழிச்சிட்ட, காட்டையெல்லாம் அழிச்சிட்ட, வெட்டிட்ட, காட்டையெல்லாம் அழிச்சிட்ட. காட்டை அழிச்ச பிறகு இப்ப குறிஞ்சி நிலம் மலையெல்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்க, மலையெல்லாம் வெட்டிட்ட, கல்குவாரி ஆயிடுச்சு. இப்ப இந்த நாலு நிலம் தான். இப்ப செயற்கையா ஒரு நிலம் வருது. இந்த முல்லையும் குறிஞ்சியும் அழிச்சிச்சுன்னா அது பாலைவனம் தான். அது எது? இதுதான். நீரற்ற நகரமாக, நீரற்ற நிலமாக உன் நிலம் மாறி வாழ்வதற்கு வாய்ப்பற்றதாக உன் தாய் நாட்டை நீ மாற்றிக் கொண்டிருக்கிறாய். நீ இல்ல, நீ யாருக்கு ஓட்டு போட்டு நாட்டை கொடுத்தியோ அவன் ஆக்கிக்கிட்டு இருக்கான். நீ என்னத்தாத்தி தீ என்னத்தை ஆக்கி திங்கிறதுன்னு தெரியாம ஆக்கிக்கிட்டு இருக்க நீ. இப்ப பாரு, இது என்னன்னா.